சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, எந்த சூழ்நிலையிலும் நீ தவறான செயலில் நீ ஈடுபடவில்லை. எத்தனை பிரச்சனைகள் வந்தாலும், எத்தனை சிக்கல்களை நீ சந்திக்க நேர்ந்தாலும் உன் நேர்மையை கைவிடவும் இல்லை. மனதளவில் இப்பொழுது நீ நொறுங்கி போயுள்ளாய். அதையும் உன் அப்பாவான நான் அறிவேன். ஆனால் உனக்கான பிரியும் காலம் நிச்சயம் வரும். உன் துயரங்கள் எதுவும் நிரந்தரம் இல்லை. என் அன்பு குழந்தை, உன் கர்ம பலங்களால் மட்டுமே இது நேர்ந்தது. எதுவரை போகட்டுமோ போகட்டும், நான் இருக்கிறேன். மனம் தளராதே. எல்லாம் ஒரு முடிவுக்கு வந்து தானே ஆக வேண்டும். எல்லாம் ஒரு முடிவுக்கு வரும்பொழுது நீ பட்ட கஷ்டங்களுக்கு இணையான 2 மடங்கு மகிழ்ச்சி உன்னை வந்து சேரும். என் அப்பா என்னோடு இருக்கிறார், எனக்காக எல்லாவற்றையும் என் அப்பா செய்து தருவார் என்று நீ ஒவ்வொரு முறையும் சொல்லும் பொழுதும் எனக்கான பொறுப்பு கூடிக்கொண்டே போகிறது. என்னை நம்பாதவர்களுக்கும் என்னை விமர்சிப்பவர்களுக்கும் கூட நான் நன்மைதானே செய்து கொண்டிருக்கிறேன். அப்படி இருக்கையில் என்னை நம்பி என் அப்பா செய்வார் என்ற வார்த்தைகளை சொல்லிக் கொண்டு இருக்கும் உன்னை காப்பாற்றாமல் விட்டு விடுவேனா? உனது இந்த வார்த்தைகள் காப்பாற்றுவதற்காகவே நான் இங்கு போராடி கொண்டிருக்கிறேன். என் குழந்தையே, நீ எனக்கு இவ்வளவு அன்பை கொடுக்கும் பொழுது நான் எப்படி உன்னை வெறுமையாக விடுவேன்? உனக்கு தேவையான அனைத்தையும் உன் அப்பா நான் தருவேன். உனக்கான அதிர்ஷ்டமான காலமும் உனக்கான இன்பமான காலமும் இதோ நெருங்குகிறது. வீணாக வருந்தி கொண்டிருக்காதே. கையை கழுவது போன்று உன் துன்பங்களை எல்லாம் உன்னை விட்டு நீங்கும். யாரேனும் உனக்கு துன்பம் இழைத்தால் சற்று பொறுத்துக்கொள். பின்வரும் துன்பம் பெரிதாக இருக்கும் என்பதை மறவாதே. நினைத்தவுடன் எல்லா காரியமும் நடந்து விடுவதில்லை. அதற்கான நேரம் காலம் வரும்பொழுதுதான் அது நடக்கும். உன் பிரார்த்தனைகளை என் பாதத்தில் வைத்து விட்டாய் அல்லவா? உனக்கான நேரத்தை விரைவில் நான் உருவாக்குவேன். இதோ இப்பொழுதே அதற்கான அறிகுறிகளையும் நான் காட்டுவேன். இன்று இரவிற்குள் ஒரு இரட்டிப்பு மகிழ்ச்சியை உணர நேரிடும். அதை நாளை விடியலில் என்னிடம் வந்து மகிழ்ச்சியாக பகிர்வாய். இன்று முடிவதற்குள் இந்த சந்தோஷத்தை என்னிடம் வந்து மகிழ்ச்சியாக பகிரவை.
இன்று முடிவதற்குள் இந்த சந்தோஷத்தை ஒரு துளியேனும் நீ அனுபவித்து விட்டால் எழுதி வைத்துக்கொள். உன்னுடைய பிரார்த்தனைகள் விரைவில் நிறைவேறப் போகிறது. அதை மகிழ்ச்சியான காலகட்டத்தில் உன் வாழ்வு துவங்கப் போகிறது என்று அர்த்தம். நம்பிக்கையை கைவிடாமல் மட்டும் இரு. அதை நான் பார்த்து கொள்கிறேன். நான் இருக்கிறேன். ஓம் சாய்ராம். நன்றி.